எதுவுமே இல்லாம இருக்கிற நம்மளை வாழ வைக்கிறது அவருடைய கிருபைதான். நாம நிற்பது அவருடைய கிருபைதான், நடப்பது அவருடைய கிருபைதான், நம்ம பேசுவது அவருடைய கிருபைதான். அந்த கிரேஸ் கிருபை உண்டாகணும்னா நீங்களும் நானும் தேவனிடத்திலே அன்பு கூற வேண்டும். நான் அன்பு கூறாமல் கிருபை கிடைக்குமா? கிருபை கிடைக்குமா? கிருபை கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. நீங்க வேணா மார்க்கெட்ல செக் பண்ணி பாருங்க. ஹலோ, எந்த மார்க்கெட்லயும் கிருபை கிடைக்காது. உங்களுக்கு வேணும்னா அவரிடத்துல அன்பு கூற வேண்டும். அவரிடத்துல அன்பு கூறுவதுனா என்ன? அவருடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்திலே அன்பு கூறுவது. நம்பர் 1 ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு சொன்னா கிருபை உண்டாகும். நம்பர் 2, சங்கீதங்களின் புஸ்தகம் 145வது சங்கீதம் 20வது வசனம். சங்கீதம் 145.
கர்த்தர் தம்மில் அன்பு கூருகிற யாவரையும் காப்பாற்றி.
அவரிடத்துல யாரு அன்பு கூறுகிறார்களோ அவர்கள் என்ன பண்றாரா? அவரு காப்பாத்துறாரு. அல்லேலூயா. ரெண்டாவது ஆசீர்வாதம் நமக்கு தேவனுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அவர் நம்மை காப்பாத்தணும்னா அவரிடத்துல யார் அன்பு கூறுகிறார்களோ அவர்களை அவர் பாதுகாக்கிறார், அவர் காக்கிறார், அவருடைய சமூகத்திற்கு நேராக நடத்தி கொண்டு போகிறார், அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற வண்ணமாக நடக்கிறார். எல்லா விதமான சூழ்நிலைகளிலுமே நம்மை லகுவாக நடக்க, அதை தாண்டி கடக்க அவர் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். போதுமானவராய் அவர் ஒருவர் தான் நமக்கு இருக்கிறார். எப்படிப்பட்ட நெருக்கங்கள் வந்தாலும் நம்மை பாதுகாக்கிறது அவர் மட்டும்தான். அவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களை அவர் காப்பாற்றுகிறார் என்று இரண்டாவது ஆசீர்வாதத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஆசீர்வாதம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 6வது வசனம். யாத்திராகமம்.
என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன்.
அல்லேலூயா. நம்முடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படணும்னா அவரிடத்துல அன்பு கூறுறது. நான் ஓப்பனாவே சொல்றேன், நிறைய பேர் என்கிட்ட கவுன்சிலிங் வரும்போது சொல்றது என்ன தெரியுமா? ஐயா, எங்க தாத்தா இப்பேற்பட்டவர் ஐயா, எங்க தாத்தாவுக்கு இவ்வளோ சொத்து இருந்துச்சுயா, ஏமாத்திட்டாங்க, இன்னைக்கு நாங்க ஒண்ணுமே இல்லை. என்ன சொல்றாங்க? எங்க தாத்தா இவ்வளவு பெரிய ஆளு, ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு போடுவாரு, 100 பேருக்கு சாப்பாடு போடுவாரு, எத்தனையோ பேரை வாழ வச்சாரு.
ஆனா இன்னைக்கு நாங்க ஒண்ணுமே இல்லை. எத்தனை தலைமுறை? ரெண்டே ரெண்டுக்கு. நான் சொல்றேன், நமக்கு எவ்வளவு சொத்துக்கள் சேர்த்து வச்சாலும் அடுத்த சந்ததிகள்ல இருக்குமா இல்லையான்னு தெரியாது. யார் வேணாலும் ஒரு நிமிஷத்துல அழிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனா தலைமுறை தலைமுறையாக நம்ம ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் தேவனிடத்திலே அன்பு கூர்ந்து பாருங்கள். கர்த்தரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறையாக சந்ததி சந்ததியாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். தேவனிடத்திலே அன்பு கூறுவதுன்னா என்ன? அதை மறந்துடக்கூடாது. அதுதான் இங்க கீ. அது இல்லாம நீங்க வேற எண்ணத்தை போட்டு திறந்தாலும் ஓப்பனே ஆகாது. பூட்டு ஒரு ஒரு பூட்டுக்கு ஒரு ஒரு சாவின்றது போல இன்னைக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னா இதுதான் கீ. அவருடைய கற்பனைகளை கை கொள்வது தான் நமக்கு கீயா இருக்கும் பொழுது நான் என்ன பண்ணுவேன்? ஆசீர்வாதம்ன்ற கீயை போட்டா ஓப்பன் ஆகாது. மேன்மைகள் நான் ஊழியக்காரன்ற கீயை போட்டா ஓப்பன் ஆகாது. நான் பாட்டு பாடுறேன்னு கீயை போட்டா ஓப்பன் ஆகாது. எனக்கு சூப்பரா ஸ்ருதியில பாட தெரியும், ஸ்கேலை வச்சுக்கிட்டு தான் பாடுவேன், நான் பென்சிலை வச்சுட்டு தான் பாடுவேன், ஒன்னும் பண்ண முடியாது. ஆண்டவர் மேல இருந்து பாப்பாரு, எப்பா நீ நான் யாருன்னு எனக்கு தெரியும், நீ ஸ்கேல்லையாச்சும் பாடு, எதுலையானா பாடு, எனக்கு அது முக்கியம் இல்லை. வசனத்தின்படி வாழ்ந்தியா? நீ வசனத்தின்படி வாழ்ந்தியா? இன்னைக்கு ஒரு 4 பாட்டு 40 வாட்டி பாட கத்துக்கிட்டு அதை வச்சுக்கணும்னா ஆட்டம் ஆடுவாங்க தெரியுமா? ஹலோ, டஃப் கொடுப்பாங்க என்னென்னமோ மியூசிக் டைரக்டருக்கெல்லாம். இந்த இடத்துல தப்பு, இப்படி பாடிடலாம் அவரு, இங்க கொஞ்சம் அது கொஞ்சம் கம்மியா எங்கேயோ ஸ்ருதி போயிடுச்சு, போயிட்டு வந்தது. இங்க யாரு மியூசிக் டைரக்டர்? இங்க கொஞ்சம் ஏத்துங்க, இங்க கொஞ்சம் இறக்குங்க, மேலந்து பாப்பாரு, உன்னை நான் வச்சுன்னுக்கிறது நான் எப்ப எனக்கு தெரியும், வரட்டும் நேரம் வரட்டும், அப்ப நான் அவனை பாத்துறேன். அவர் நினைச்சு ஒரு நரம்பு பூச்சி இழுத்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. என்னதான் சொல்றேன் நான், யாரையும் சொல்லமா, என்னதான் சொல்றேன். வருன்றீங்க, அடுத்த மாசம்லாம் இப்படி இருக்கும், ஒண்ணும் பண்ண முடியாது. வசனத்தின்படி வாழ்வதுதான் அவரிடத்திலே அன்பு கூறுவது. அப்படி அன்பு கூறுகிறவர்களுக்கு மூணாவது என்னவா?
1000 தலைமுறை மட்டும் சந்ததிகளை
சந்ததி சந்ததியா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க என்ன சொத்து சேர்த்து வச்சாலும் அடுத்த தலைமுறையை அழிச்சிரும். ஆனா ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் அழியாத ஒன்று. அது அழியாத ஒன்று நமக்கு வேண்டும் என்றால் நம்ம தேவனிடத்திலே அன்பு கூற வேண்டும். நான்காவது ஒரு காரியம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம், ரோமர் 8வது அதிகாரம் 28வது வசனம்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
அழைக்கப்பட்டவர்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
சகலமும் நன்மைக்கு ஏதுவாக சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
ஓகேவா? சகலமும்னா என்ன அர்த்தம்?
எல்லாமே.
எல்லாமே என்ன அர்த்தம்? சகலமும் சொல்லக்கூடாது. ஆல்மோஸ்டா ஒண்ணு கூட எதுவும் குறையே இல்லை, எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் முடிகிறது. என்னவா? எல்லாமே சகலமும் நன்மையா நமக்கு முடியணும்னா நம்ம பேச்சு வாக்குல சொல்லுவோம், எப்பா அவனுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல மச்சங்குது ஐயா. எங்க இருக்குதா மச்சம்? எங்கேயோ ஒரு இடத்துல மச்சங்குது ஐயா. அவன் தொட்டதெல்லாம் வாய்க்குது. சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? அவன் தகர டப்பாவை குத்தா கூட அது காசா மாறுது ஐயா. சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சகலமும் உங்களுக்கு அந்த மாதிரி மாறணும்னா தேவனிடத்துல அன்பு கூறுங்க. உங்களை மத்தவங்க சொல்லணும்னா, நம்ம செய்யறதெல்லாம் நன்மையா மாறணும்னா, நம்ம சொல்றதெல்லாம் நம்மளுக்கு பலிக்கணும்னா, நம்ம தொட்டதெல்லாம் வாய்க்கணும்னா, நம்ம விதைக்கிறதெல்லாம் முளைக்கணும்னா, தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்பதை அறிந்திருக்கிறீர்களே. அப்ப என்னுடைய வாழ்க்கையிலையும் எல்லாமே நன்மையாய் முடியணும்னா நான் எப்படி இருக்கணும்? கை கொள்ள வேண்டும். சூப்பர். அஞ்சாவது ஆசீர்வாதம், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 31வது வசனம்.
கர்த்தாவே, உம்மை பகைக்கிற யாவரும் இப்படியே அழிய கடவர்கள்.
கர்த்தாவே, ம் ம்
அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள் என்று பாடி.
ம் வாவ். கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள் சூரியனை போல பிரகாசிப்பார்கள். அவர்கள் மேல இருக்கிற அபிஷேகத்தை யாராலையும் தொட முடியாது. அவருக்கு மேல இருக்கிற அந்த சூரியன் போல பிரகாசத்தமான வெண்மை, அந்த பரிசுத்தம், அந்த அபிஷேகம் அவர்களை வழிநடத்தும். அநேக ஜனங்களுக்கு அது வெளிச்சமாய் இருக்கும். நம்மளுடைய மேல இருக்கிற அந்த வெளிச்சத்தின் பிரகாரமாக, இதனாலதான் இயேசு சொல்லும் பொழுது சொல்றாரு, நீங்க பூமிக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. மலை மேல இருக்கிற பட்டணம் மறைஞ்சிருக்காதையா, நீங்க மத்தவங்களுக்கு வெளிச்சத்தை உண்டாக்கணும். ஏன்? கர்த்தர் மேலே அன்பு கூறுகிறவர்கள் சூரியனை போல பிரகாசிப்பார்கள். மற்றவர்களுக்கு நம்ம உதவியாக, வெளிச்சமாக, வழி நடத்துதலாக, அதாவது நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா இவனை பின்பற்றினால் இயேசுவை பின்பற்ற முடியும். பைபிள் ஸ்டடிக்கு வந்தீங்கன்னா ஐக்கியத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். ஐக்கியத்தினுடைய காரியங்களை குறித்து பேசும் பொழுது 1 யோவான்ல யோவான் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுகிறார், என்னிடத்திலே ஐக்கியமாயிருங்கள், நாங்கள் பிதாவினிடத்திலையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஐக்கியமாயிருக்கோம். இன்னைக்கு நீங்க சொல்ல முடியுமா? என்ன ஃபாலோ பண்ணா இயேசுவை ஃபாலோ பண்ண மாதிரி சொல்ல முடியுமா? ஹலோ, நான் பேசுனா இயேசு மாதிரி இருக்கும் சொல்ல முடியுமா? வீட்டுல இருக்கிறவங்களே சொல்ல மாட்டேன்றாங்க. எப்படி பாரு, இது குரங்கு மாதிரி சுத்திட்டு வருது. ஹலோ, எப்படி இருக்கிறோம்?
யாராச்சும் உங்களை பார்த்து சொல்லியிருக்கிறாங்களா, இயேசுவை போல சாந்தமா இருக்கிறையா, இயேசுவை போல அப்படியே உன் பேச்சு இருக்கிற யாராச்சும் சொல்லியிருக்கிறாங்க? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கற்பனைகளை கை கொண்டாதானே சொல்லுவாங்க, அதன்படி ஜீவிச்சாதானே சொல்லுவாங்க. ஐயா அம்மா, நான் தயவு செஞ்சு சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், வசனத்தை விட்டு உங்க வாழ்க்கை வெளியே போக கூடாதம்மா. வசனத்துக்குள்ளவே உங்களுடைய வாழ்க்கையை கட்டுங்க. ஏன்னா இதெல்லாமே அழிஞ்சிரும். உலகத்துல இருக்கிறதெல்லாம் அழியாதது அவருடைய வார்த்தை மட்டும்தான், அழியாதது அந்த காரியம் மட்டும்தான். ஸோ அதுல நம்ம உண்மையா இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ கர்த்தரிடத்திலே நான் அன்பு கூறுவதினாலே ஐந்தாவது என்ன கிடைக்கிறது?
சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள்.
சூரியனை போல பிரகாசம் நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கிறது. ஆறாவது ஒரு காரியம், 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9வது வசனம். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9வது வசனம்.
எழுதுகிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
தேவன் தம்மிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு
ஆயத்தம் பண்ணினவைகளை இந்த கண் காணவும் இல்லை,
நமக்காக, அதாவது யாரெல்லாம் அவர் மேல அன்பு கூறுகிறார்களோ அவர்களை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
தேவன் கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்தை குறித்து வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அது எப்படி இருக்கும் தெரியுமாயா? விலையுயர்ந்த காரியங்கள் மொத்தம் காலுக்கு கீழே இருக்குமா. பூமியில எதெல்லாம் பெருசு பெருசு நினைக்கிறோமோ அது எல்லாமே காலுக்கு கீழே வச்சிருக்கிறாரு. அதுக்கு மேலத்தான் நம்மளை நடக்க வைக்க போறாரா. ஒரு விஐபி வந்தா மேட்டு போட்டா அது அவருக்கு கௌரவம். ஏன்? காலு மண்ணுல. உண்மையா இல்லையா? ஒரு விஐபியோ ஒரு பெரிய ஊழியக்காரன் வந்தா மேட்டு போடுவோமா போட மாட்டோமா? ஆண்டவர் உங்களுக்காக எனக்காகவும் தங்கத்துல போட்டு வச்சுக்கிறாரா? அப்ப நீங்க எப்படிப்பட்ட விஐபி பாருங்களேன். இந்த மேன்மை வேணும்னா அவரிடத்துல அன்பு கூறணும். ஆண்டவர் அப்படிதான் பாக்குறாரு நம்மள. ஐயா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அன்புக்கு நிகர் வேற யாராலையும் கொடுக்க முடியாது. வேற யாராலையும் கொடுக்க முடியாது. வேற யாராலையும் கொடுக்க முடியாது. யாக்கோபு 1வது அதிகாரம் 12வது வசனம், ஏழாவது ஆசீர்வாதம்.
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணிய ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்கு தத்தமும் நிறைவேறும், வாக்கு தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தையும் ராஜ்யத்திலே அவருடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட இருக்கும்படிக்கு அவர் நம்மை அவருடைய கிரீடத்தை, அவருடைய மகிமையை, அவருடைய மேன்மையை உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பார் என்றார். அதற்கு நம்ம பண்ண வேண்டியது தேவனிடத்திலே அன்பு கூற வேண்டும். அல்லேலூயா. நான் இப்பொழுது செய்திக்குள்ள போகலாம் என்று ஆசைப்படுகிறேன். வாசிக்க நம்ம எடுத்த முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். மார்க்கு 12வது அதிகாரம் 30வது வசனம். இதோட இன்ட்ரோடக்ஷன் முடிச்சிட்டு செய்திக்குள்ள போகலாம்.
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில்
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதானமான கற்பனை.
முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு
இந்த கற்பனைகளை கை கொள்வதுதான் அவரிடத்திலே அன்பு கூறுதல். அப்படி கை கொள்ளாமல் போனால் சாபம் கிடைக்கும், பிழைப்பு இல்லாமல் போகும், பெருக்கம் இல்லாமல் போகும், ஆசீர்வாதங்கள் இல்லாமல் போகும். அப்படி மீறி நான் அன்பு கூறுவதினாலே எனக்கு 7 ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். 7 ஆசீர்வாதங்கள் என்னெல்லாம் பார்த்தோம். கிருபை, இரக்கம், பாதுகாப்பு, இப்படி எல்லாமே 7 காரியங்களை, பரலோக ராஜ்யம், ஜீவகிரீடம், இப்படிப்பட்ட மேன்மைகளை, ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்றால் நம்ம பண்ண வேண்டியது என்ன? முழுசா கை கொள்ளணும். அதுதான். அல்லேலூயா. இருதயம் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க எவ்வளவுதான் இருக்குமா, அவங்க அவங்களுடைய கையளவு தான் இருக்குமா. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா இதுல எத்தனை பேருக்கு நம்ம கூறு போட்டிருப்போம்? இந்த பகுதி உனக்கு, இந்த பகுதி அவருக்கு. ஹலோ, கூறு போடலையோ? மௌனமா இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ நான் என்னமோ தப்பா சொல்ற மாதிரியே பயமா இருக்குதே. கூறு போட்டுக்கிறோமா போடலையா? மேல் மாடி உனக்கு, கீழ் மாடி உனக்கு, சைடு மாடி. ஒரு பட்டிமன்றத்துல ஒரு பேச்சாளர் சொன்னார், அப்பார்ட்மெண்ட்டை காசு கொடுத்து வாங்கினாராம். அந்த அப்பார்ட்மெண்ட்டுடைய விலை எவ்வளோன்னா 60 லட்சம் ரூபாவா. எவ்வளோ?
60 லட்ச ரூபாவா? 60 லட்ச ரூபாய் கொடுத்து அப்பார்ட்மெண்ட்ல தேர்ட் ஃப்ளோரை அவர் வாங்கியிருக்கிறாரு. வாங்கி பால் காசணும்ல, அதை பிரதிஷ்டை பண்ணணும்ல, அப்ப அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்கிறாரு. இன்வைட் பண்ணிட்டு அதுல வந்த ஒரு மாமா, அதாவது அவங்க தாய் மாமாவோ ஏதோ ஒரு மாமாவோ, அந்த மாமா வந்தாராம். மாமா வந்து என்னைக்கு பால் காசுற அன்னைக்கு வந்து, எப்பா மேல் சவுறு ஏதாச்சும் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாமா அப்படின்னா, எப்பா அது மேல் சவுறு இல்லை, மேலே இருக்கிறவங்களுக்கு அதுதான் கீழ் சவுறு, அதை ஆல்ட்ரு பண்ண முடியாது என்னாரா. சரி, சைடு சவுறு ஏதாச்சும் பண்ணலாமா? சைடு சவுறு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அதுவும் சைடு சவுறு, அதையும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இந்த பக்கம் அவங்களுது, அப்ப நம்ம நிக்கிறது கீழே இருக்கிறவங்களுக்கு அதுதான் மேல. 60 லட்ச ரூபாய் கொடுத்து நீ எதை வாங்கின? ஹலோ, ஒரு செகண்ட் யோசிக்க இருக்குது இல்ல. 60 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு உனக்குன்னு எதுவுமே இல்லையா? அது அவங்களுதுன்ற, இது கீழே இருக்கிறவங்களுதுன்றத. அப்ப 60 லட்ச ரூபாய்க்கு எதை தான் வாங்கின? அந்த மாதிரி கணக்கா நம்ம இமாத்துண்டு இருதயத்தை வச்சுக்கிட்டு, ஏன் இருதயமே உனக்கு தான், நண்பேண்டா நம்பிடா, உனக்காக நான் உயிரை கொடுப்பேன், உனக்காக எல்லா வெங்காயத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோம். அதனால ஒன்னும் ஏன் வெங்காயம் சொன்னா உரிக்க உரிக்க ஒண்ணும் இல்லை, அழத்தான் மிச்சம். வெங்காயத்தை உரிச்சு பாருங்க, உட்காந்து அழுதுதான் இருப்பீங்க. அந்த மாதிரி யாருக்கானா குடுத்தீங்கன்னா உரிக்க உரிக்க ஒண்ணும் இருக்காது, தண்ணி மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். கஷ்டப்பட்டு அழுதுகிட்டே தான் இருப்பீங்க கடைசி வரைக்கும். ஆனா கர்த்தரிடத்துல முழுசா உங்களுடைய இருதயத்தை கொடுத்து பாருங்க, இப்படிப்பட்ட மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். அவர் பிதாவின் இடத்துல போய் சொல்லும் பொழுது சொல்றார், யோவான் 14வது அதிகாரம், நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க, நீங்க நேரம் இல்ல. பிதாவே, உம்முடைய வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு ஐயா. அப்படி இல்லாமல் இருந்தா நான் சொல்லியிருப்பேன் ஐயா, நிறைய இருக்கு, அதுல ஒண்ணு கொடுங்க ஐயா, ஒண்ணு கொடுங்க. ஏன்பா? அப்பாவுடைய சொத்து யாருக்கு? பிள்ளைக்கு தான். பிதா கேட்டிருப்பாரு, எல்லாம் உனக்குரியது தானே ஐயா, எல்லாம் எடுத்துக்கோ. ஆனா இயேசு சொல்றாரு, எல்லாம் ஓகே தான், ஆனா நான் உன்னை ஆயத்தப்படுத்த போகிறேன். நான் என்னுடைய ஜனங்களுக்காக உன்னை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ணா என்ன அர்த்தம்? ரெடி பண்ண போறேன், ரெடி பண்ண போறேன். இப்ப என்னுடைய கேள்வி என்ன? நம்ம ஒரு காரியத்தை, ஒரு கல்யாணமோ இல்ல ஒரு பிறந்த நாள் விழாவோ எல்லாத்தையும் ரெடி பண்ணுவோம், கரெக்டா? ரெடி பண்ணுவோம், பண்ண மாட்டோமா? ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் யாராச்சும் ஒருத்தர் வந்து வாங்கப்பா எல்லாரும் சேர்ந்து ரெடி பண்ணுவோம்னு சொன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? இந்த சர்ச்சில் நடக்கும், ஸ்பீக்கரு, ஒயரு, பாய் எல்லாம் போட்டு கீபோர்ட்லாம் செட் பண்ணதுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து வாங்க எல்லாரும் சேர்ந்து ரெடி பண்ணலாம் வாங்கன்னு வாங்க. பாத்திருக்கீங்களா? அப்ப எப்படி வரும் நம்மளுக்கு? சும்மா கோவம்.
அப்படியே உங்க மேலேயே ஒரு ஆப்பாயில் போடலாம், அவ்வளவு சூடா இருப்போம். அந்த மாதிரி இயேசு ஆயத்தம் பண்ணணும் கூடயா. இப்ப என் கேள்வி, ஒரு கடவுள் ஒரு ஆயத்தப்படுத்திருக்கிறான்னா அதை விட ஸ்பெஷல் எதனா இருக்குமா? பிதா பாப்பா, நான் தான் ஆல்ரெடி ஆயத்தம் பண்ணிட்டேனே, ரெடியா இருக்குது ஐயா, திரும்ப நீ ஏன் ரெடி பண்ணணும்? அப்ப சொல்றாரு, அது ஓகே, ஆனா என் கையால என்ன விசுவாசிக்கிற ஜனங்களுக்காக நான் ரெடி பண்ண போகிறது ஸ்பெஷலா இருக்க போகிறது. நான் அவர்களுக்காக ஆயத்தம் பண்ணினது ஸ்பெஷல் ஐயா. இதை குறித்து தான் யோவான் எழுதும் பொழுது எழுதுகிறார் வெளிப்படுத்தின விசேஷத்திலே, பரலோகத்தை விட்டு இறங்கி வர காண்கிறேன், அது தன்னுடைய மணவாட்டிக்காக ஆயத்தம், சாரி, மணவாளனுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட மணவாட்டியை போல அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு சூப்பரா சொல்லிக்கிறதாம் நமக்காக அவர் ஆயத்தம் பண்ணினது. யோசிச்சு பாருங்க, அவர் எப்படி ஆயத்தம் பண்ணியிருப்பார். எல்லாத்துக்குமே ஒரு விலைக்கிரயம் உண்டு. நம்ம பேசுற மைக்குக்கும் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறோம், நம்ம போட்டிருக்கிற வஸ்திரத்துக்கும் காசு கொடுத்து வாங்கியிருக்கோம். ஒருவேளை நமக்கு ஃப்ரீயா கொடுத்திருந்தாலும் அவங்க காசு, எல்லாத்துக்குமே விலைக்கிரயம் உண்டு. பிதாவானவரும் அப்படிப்பட்ட விலையை வைத்தார். நான் கொடுக்கிறேன் ஐயா, ஒரு ஸ்தலத்தை கொடுக்கிறேன், உன் ஜனங்களுக்காக ஆயத்தம் பண்ணு. ஆனா அதுக்கு ஒரு விலை உண்டு. என்ன? உன் உயிர். சிரித்த முகத்தோடு கூட உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் அன்பு கூர்ந்தாரே, அவரிடத்துல நம்ம அன்பு கூறுவது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது அல்லவா? உங்களுக்காகவும் எனக்காகவும் இவர்கள் இப்படி இருப்பார்கள், இவர்கள் என்னை விட்டு மறந்து தூரம் போவார்கள், இவர்கள் என்னுடைய வார்த்தையின்படி நடக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்ச ஒரு மனுஷன் உயிர் கொடுத்திருக்கிறாரு. ஐயா, இவன் ஊருக்கு மட்டும்தான் உபதேசம் பண்ணுவான், ஆனா இவன் வாழ மாட்டான்னு தெரிஞ்ச எனக்காக ஒருத்தர் உயிர் கொடுத்திருக்கிறாரு. அவருக்கு நான் என்னய்யா செய்ய போறேன்? அவர் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணு, முழுசா அன்பு கூறுங்க, முழுசா அன்பு கூறுங்க. அவருடைய அன்பை போல வேற யாராலையும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. அவருடைய அன்புக்கு நிகரா யாராலையும் கொடுக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கைய பட்டியல் போட்டு பார்த்தா நமக்கே நம்முடைய வாழ்க்கை பிடிக்காதம்மா. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி பிடிக்கும்? ஆனா நம்மளை பத்தி எல்லாமே தெரிந்தவர் இன்னமும் நம்ம மேல கிருபையா இருக்கிறாரு, நம்மளை நேசிக்கிறாருன்னா அவரை விட உங்களுக்கு யாரு முக்கியம்? அவரை விட உங்களுக்கு யாரு வேணும்? என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சு இன்னமும் என்ன சகிச்சுக்கிட்டு அன்பு கூர்ந்துட்டு இருக்கிறாரு, அவரை விட எனக்கு எது முக்கியம்? கட்டின பொண்டாட்டி கூட என் நிலவரம் தெரிஞ்சதுன்னா விட்டு ஓடிடும். ஓடுமா ஓடாதா? ஆனா அவர் என்ன விடாம இருக்கிறாரு இத்தனை வருஷமா, இனிமேலும் பாதுகாப்பாரு. அவருடைய அன்புக்கு நான் என்ன கொடுக்க போகிறேன்? இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு கூட நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். உன் முழு இருதயத்தோடு கூட, உன் முழு ஆத்மாவோடு கூட, எதுவும் அரைகுறையெல்லாம் வேணாம், முழுசா அப்படின்னா என்ன தெரியுமா? மனப்பூர்வமாக அவருடைய வசனத்தின்படி நான் வாழ ஆரம்பிக்க போகிறேன். அவர் வசனத்தின்படி நான் என்ன சொல்லியிருக்கிறாரோ அவருடைய கற்பனைகளை நான் கை கொள்ள போகிறேன். அப்படி யார் ஒப்புக்கொள்ளுகிறீர்களோ அவர்களை என் தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். அப்படி முடிந்தவர்கள் மாத்திரம் எழுப்பி நிற்கலாமா? அப்படியே ஒப்பு கொடுத்து நான் ஐயாவுடைய கரங்களில கொடுக்க போகிறேன். ஐயா உங்களுக்காக ஜெபிக்க போகிறார். கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறதிலே எந்த விதமான மாற்றம் இல்லை. எனவே அப்படியே எழுந்தவர்கள் வேகமாக கண்களை மூடுங்கள். யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரத்துல நான் ஐயாவுடைய கரங்களில கொடுக்க போகிறேன். முழு மனசோடு கூட நீங்க ஒப்பு கொடுக்கணும். யாருக்கும் சொல்ல தேவையில்லை. ஈவன் எனக்கு யாருக்குமே ஊழியம் செய்யறாரு ஜெபகுமார் ஐயாக்கு சொல்லலாம், எதுவுமே சொல்ல தேவையில்லை. இப்போ ஈவன் இந்த நிமிஷம் இயேசு உங்களுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறார். இப்போ நம்மளுடைய பழச தூக்கி போட்டுருவோம், புதுசா அணிய போகிறோம். பழையன ஒழிந்தது. இது வரைக்கும் நீங்க உங்க இருதயத்துல யாருக்கெல்லாம் இடம் கொடுத்தீங்க எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு சொல்றேன், அந்த இடத்தை இயேசுவுக்கு கொடுத்து பாருங்க, அது ஒரு பொக்கிஷமாக மாறும். அது உங்களை நல்வழியிலே நடத்தும். தவறான காரியங்களிலிருந்து நன்மையை கொடுக்க தேவன் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் முடியும். சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கும். நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒண்ணு, அர்ப்பணிப்பு. யாரை யாரையும் பார்க்க வேண்டாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஒப்பு கொடுங்க. நீங்க பேசுங்க, நீங்க ஆண்டவரிடத்துல பேசுங்க. ஆண்டவர் என்னை விட்டு கொடுக்கிற ஆண்டவரே, என்னை விட்டு கொடுக்கிற தகப்பனே, நாங்க மைல்டா இருக்க போகிறோம், நீங்க இடைப்பட போகிறீங்க. நான் சொல்லுகிறேன், இங்கே ஒரு சிலருக்கு கர்த்தர் புதிய அபிஷேகத்தை கொடுக்க போகிறார். இன்னும் ஒரு சிலருக்கு அபிஷேகத்திலே மேன்மைகளை கொடுத்து ஒரு பெரிய புதிய காரியத்தை கொடுத்து வழிநடத்த போகிறார். அந்த இதுல கர்த்தர் தீர்மானித்திருக்கிற ஒரு சிலரை தூக்கி வீச பண்ணவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அந்த அபிஷேகம் இந்த பூமி தாங்க கூடாமல் இருக்க போகிறது. அதற்கு நீங்கள் அர்ப்பணிக்க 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 என் தேவனுடைய கரம், என் தேவனுடைய கரம், என் தேவனுடைய கரம் உங்களை தொடுவதை உங்களால் உணர முடியும். ஒரு பனி போல, ஒரு பனி போல, ஒரு உடம்பை சிலுக்கிறது போல ஒரு அன்பு சந்தோஷம் உங்களுடைய இருதயத்தை நிறைக்க போகிறது. எஸ் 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 எஸ். இந்த நிமிஷத்துல, இந்த நிமிஷத்துல என் தேவன் உங்களோடு கூட இடைபட போகிறார். என் தேவன் உங்களோடு கூட இடைபட போகிறார். என் இயேசு உங்களோடு கூட இடைபட போகிறார். விட்டு கொடுப்பீர்களா? விட்டு கொடுப்பீர்களா? விட்டு கொடுப்பீர்களா? என் இயேசுனுடைய கரங்களில் ஒப்பு கொடுங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்ல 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 சொல்ல, அப்பா என்னை எடுத்து பயன்படுத்துங்க, என்னை எடுத்துக்கோங்க, நான் உங்களுடைய வசனத்தின்படி வாழ போகிறேன், வாழ போகிறேன். நீங்க விட்டு கொடுக்க. Thank you, Jesus. என்னோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு
அன்பு கூறுவேன்.
ஆராதனை, ஆராதனை.
இயேசுவே.
ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை.
எஸ், தேவனுடைய அபிஷேகம் இறங்க போகிறது.
ஆராதனை.
அன்பு கூறுவேன்.
சேர்ந்து சொல்லமா?
இன்னும் அதிகமா ஆராதிப்பேன்.
Praise the Lord.
இன்னும் ஆர்வமா கூறுவேன்.
அன்பு இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன். இன்னும் ஆர்வமாய். Praise the Lord. Amen.